என் அன்பு குழந்தையே, இன்றே உன் அம்மா பகவதி உனக்கு ஒரு அவசர செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். அவசரப்பட்டு தள்ளி விடாதே. அம்மா சொல்வதை சற்று கவனமாக கேள். என் அன்பு குழந்தையே, உனக்கு ஆபத்தை தரக்கூடிய ஒரு நபர் தினந்தோறும் உன்னை சுற்றி சுற்றி வந்து ஏதாவது தீமைகளை செய்து கொண்டே இருக்கின்றார். அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை நன்றாக வாழ வேண்டும் என்று நினைப்பதே கிடையாது. ஆனால் நீ நன்றாக வாழ்ந்துவிடக் கூடாது என்று நினைக்கின்றார். என் பிள்ளையின் வாழ்க்கையை எப்படியாவது அழித்துவிட வேண்டும், உன்னை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் என்று துடித்து கொண்டே இருக்கிறார். என் அன்பு குழந்தையே, அப்படி உனக்கு கெடுதலை செய்ய நினைத்தவர் வேறு யாரும் கிடையாது. உனக்கு சொந்தமான ஒரு உறவுதான், அதுவும் உனக்கு நெருங்கிய சொந்தம்தான். உன் அம்மா பகவதி இதையெல்லாம் பார்த்து கொண்டு அவர்களை அப்படியே சும்மா விட்டுவிட மாட்டேன் என்பதை நீ முதலில் மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் சில பாடங்களை கற்றுக்கொள்வதற்கு வெறும் புத்தகங்கள் மட்டும் போதாது. நமக்கு புத்தி புகட்டுகின்ற மனிதர்கள் போதும் என்ற அளவிற்கு தான் இப்பொழுது நீ மிகப்பெரிய பாடத்தையே கற்றுக்கொண்டாய். நாள்தோறும் இவர்கள் உன் வாழ்க்கையில் வந்து உனக்கு ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுத்து, வேதனையை கொடுத்து, இப்படி உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கி கொண்டே இருக்கின்றார்கள். இவர்களிடம் நீ சற்று கவனமாக இருக்க வேண்டும். இவர்கள் ஏதாவது ஒரு சூழ்ச்சியை செய்து கொண்டே இருக்கின்றார்கள். என் செல்ல குழந்தையே, உனக்கு உன் அம்மா பகவதி நான் உனக்கு துணையாக இருக்கும்போது யாரும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. அவர்கள் எவ்வளவு சதித்திட்டம் தீட்டினாலும் அது ஒரு நாளும் நடக்காது. அப்படி நடக்க நான் விடமாட்டேன். நீ எதற்கும் பயப்படாதே. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். என் பிள்ளை, நீ உன் மனதிற்குள் எத்தனையோ கஷ்டங்களையும் துன்பங்களையும் சுமந்து கொண்டு வாழ்க்கையில் நீ எப்படியாவது முன்னேற்றம் அடைந்துவிட வேண்டும் என்று நீ முயற்சிகளை செய்து அதனால் வேதனைப்படுவதும் துன்பங்களை அனுபவிப்பதும் என்று உன்னுடைய வாழ்க்கையை மிகவும் கஷ்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பது இந்த பகவதி அம்மாவிற்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் மற்றவர்கள் பார்வையில் நீ நன்றாக வாழ்வது போலவும் யாரையும் நீ மதிக்காமல் உன் இஷ்டம் போல் வாழ்வதாகவும் உன்னை அவர்களின் எதிரியாகவும் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்களின் மனநிலையை நான் மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றேன். அதற்கு முன் நீ அவர்களிடம் சற்று ஒதுங்கியே இருக்க வேண்டும். ஏனென்றால் உனக்கான நல்ல காலம் வருகின்ற வரை நீ சற்று அமைதியாக இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, அதுவரையில் உன்னுடைய வாழ்க்கையில் வந்திருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் நீ யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாமல் பொறுமையாக இருக்க வேண்டும். உன்னுடைய பலத்தையும் பலவீனத்தையும் நீ யாரிடமும் சொல்லக்கூடாது. உன்னுடைய பலவீனத்தை அறிந்து கொண்டவர்கள் நிச்சயமாக உன்னை நிம்மதியாக வாழ விடமாட்டார்கள். இதை மட்டும் நீ மனதிற்குள் வைத்துக்கொள். உனக்கு உன் அம்மா நான் துணையாக இருக்கின்றேன். உன்னுடைய மனவேதனைகள் எதுவாக இருந்தாலும் அதை என்னிடம் சொல். அடுத்தவர்களிடம் எதையுமே நீ பகிர்ந்து கொள்ளாதே. உனக்கு ஒரு நல்லது நடக்கப் போகிறது என்றால் அந்த விஷயத்தையும் அதை பற்றியும் நீ யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. எல்லாவற்றையும் உன் மனதிற்குள் வைத்துக்கொள். ஏனென்றால் உன்னை வாழ்த்த நினைக்கும் உறவுகளை விட வீழ்த்த நினைக்கும் உறவுகள் தான் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள். அவர்கள் முன்னேறாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் தன்னை சுற்றி இருக்கும் உறவுகளோ நண்பர்களோ யாராக இருந்தாலும் சரி, தன்னை விட நன்றாக வாழ்ந்துவிடக் கூடாது என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சில மனிதர்கள் உன்னுடைய வாழ்க்கையிலும் இருக்கின்றார்கள். உன் மீது அன்பு என்பதே அவர்களுக்கு கிடையாது. ஆனாலும் உதட்டளவில் உன்னோடு மிகவும் அன்போடும் பாசத்தோடும் பேசுகின்றார்கள். உன் மீது அக்கறையாக இருப்பது போல நடித்து கொண்டு இருக்கின்றார்கள். என் குழந்தையே, உனக்கு எதிராக சதி செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அவர்கள் உன் மீது மிகவும் பொறாமைப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள். அதனால்தான் உன்னை காப்பாற்ற வேண்டும், உன்னை தோல்வி அடைய விடாமல் எச்சரிக்கையோடு உன் கரம் பிடித்து வழிநடத்தி செல்ல இந்த பகவதி அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அதிலும் குறிப்பாக ஒருவர் இருக்கின்றார். அவர் எப்படியாவது உன்னை வீழ்த்திவிட வேண்டும். அவரை விட நீ உயர்ந்த நிலைக்கு வந்துவிடக் கூடாது என்று உனக்கு எதிராக சதி செய்து கொண்டே இருக்கின்றார். அப்படிப்பட்ட துஷ்ட சக்தி, துஷ்ட பார்வையிலிருந்து நீ சற்று விலகி இருக்க வேண்டும். அவர் எப்போதும் நீ என்ன செய்கின்றாய், ஏது செய்கின்றாய், நீ ஏதாவது செய்து வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்து விடுவாயோ என்று உன்னை கண்காணித்துக் கொண்டே இருக்கின்றார். அதனால்தான் உனக்கு ஒரு நல்லது நடக்கப் போகிறது என்ற விஷயத்தை யாரிடமும் சொல்லிவிடாதே. அம்மா உன் நன்மைக்காக இதை உன்னிடம் சொல்கின்றேன். என் அன்பு குழந்தையே, எப்போது அடுத்தவர்களுக்கு நல்லதை மட்டுமே நினைக்கக்கூடிய என் அன்பு பிள்ளை நீ மற்றவர்கள் செய்கின்ற சூழ்ச்சியை அறியாமல் ஒரு வெள்ளந்தியாக அனைத்து விஷயங்களையும் சொல்லி விடுகின்றாய். என் பிள்ளை நீ இப்படி இருப்பதால் தான் மற்றவர்கள் உனக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல பிரச்சனைகள் கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். என் செல்ல குழந்தையே, உன்னுடைய கஷ்டங்களிலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்கு உன் அம்மா பகவதி நான் இருக்கின்றேன்.
என்பதை நீ மறந்து விடாதே. நல்லபடியாக வாழ்வதற்கு தேவையான எல்லா நல்ல விஷயங்களையும் நான் உனக்கு செய்து கொடுக்கின்றேன். அதற்கான நல்ல சூழ்நிலைகளை நான் ஏற்படுத்தி தரப்போகின்றேன். உன்னை யாரும் எந்த அளவிற்கும் சீண்ட முடியாதபடி எந்த துன்பத்தை உனக்கு தர உன் அம்மா நான் விடமாட்டேன். இந்த பகவதி அம்மா எப்போதும் உன்னை பாதுகாப்பேன். என்னை மீறி உன்னை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. இத்தனை நாட்களாக வந்த பிரச்சனைகளிலிருந்தும் உனக்கு வந்த ஆபத்திலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து வந்திருக்கின்றேன். உனக்கு வந்த ஆபத்துகளெல்லாம் என் பிள்ளையே மீண்டு வந்திருக்கின்றாய். எதை வேண்டுமானாலும் உன்னால் சமாளிக்க முடியும் என்ற அளவிற்கு எல்லா பிரச்சனைகளும் முடிந்துவிட்டது. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய இந்த வாழ்க்கையில் முற்கள் கூட மலராக மாறக்கூடிய வித்தையை நான் உனக்கு கற்றுக் கொடுக்க போகின்றேன். கல்லையும் கரைய வைக்கின்ற அன்பான நெஞ்சத்தோடு நீ இருக்கின்றாய். எப்போதும் என் பிள்ளை நீ இந்த பகவதி அம்மாவை முழு மனதோடு முழு நம்பிக்கையோடு வணங்குகின்றாய். அப்படி இருக்கும்போது நான் என் பிள்ளையை காப்பாற்றாமல் இருக்க முடியுமா? எப்படியாவது எந்த ரூபத்திலாவது நான் வந்து என் பிள்ளையை நிச்சயமாக காப்பாற்றுவேன். என் குழந்தையே, உன்னுடைய இந்த வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு தவறுகள் நடந்து விட்டால் இந்த பிரச்சனை எதனால் வந்தது, யாரால் நம் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வருகிறது என்று அதை நீ முதலில் கண்டறிந்து அதற்கான காரணம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா பிரச்சனைகளிற்கும் மற்றவர்கள் மீது குறை சொல்லக்கூடாது. ஏனென்றால் சில நேரங்களில் என் பிள்ளை நீ தெரிந்தோ தெரியாமலோ சில தவறுகளை செய்து விடுகின்றாய். என் அன்பு பிள்ளையே, ஆனாலும் உன்னிடம் ஒரு உயர்ந்த குணம் இருக்கிறது. தவறு செய்தால் அதை நான் தான் செய்தேன் என்று ஒப்புக்கொள்ளும் துணிச்சலும் மன தைரியமும் உன்னிடம் இருக்கிறது. வேறாரும் செய்யாத தவறுகளை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். யார் ஒருவர் செய்த தவறுகளை ஒப்புக்கொண்டு திருந்த முயற்சி செய்கின்றார்களோ அவர்கள் வாழ்க்கை நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும். வாழ்க்கையில் நினைத்ததை சாதிக்கவும் முடியும். அதுவே அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கும் துணையாக இருக்கும். என் செல்ல குழந்தையே, நீ எப்போது அடுத்தவர்களிடம் அன்பாக பேசி பழகுவது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றாய். அன்பால் உன்னை சுற்றி இருப்பவர்களை அன்பால் அடக்கிவிட முடியும் என்று நீ நம்புகின்றாய். ஆனால் உனக்கு எதிராக சூழ்ச்சி செய்கின்றவர்கள் யாரும் அதை நம்புவதே கிடையாது. அதிகாரத்தாலும் சூழ்ச்சியாலும் உன்னை அடக்கி ஆழ்ந்துவிட வேண்டும், உன்னை எப்படியாவது வென்றுவிட வேண்டும் என்றுதான் நினைக்கின்றார்கள். அதனால் நீ யார் மீதும் அதிகமான நம்பிக்கை வைக்காதே. உனக்கு உன் அம்மா பகவதி நான் எப்போதும் உன் இல்லத்தில் உனக்கு துணையாக இருப்பேன். நான் உன்னுடன் இருக்கும்போது நீ எதையும் நினைத்து கவலைப்படாதே. எல்லாவற்றையும் அம்மா பார்த்து கொள்கின்றேன். நீ நிம்மதியாக இரு, நல்லதே நடக்கும். ஓம் பகவதி தாயே போற்று என்று சொல். உன் கஷ்டங்கள் எல்லாம் தீரும்.